திருமாவளவன் அவர்கள் வந்து RSS பெற்றெடுத்த குழந்தைகள் தான் விஜய் அவர்கள் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க.
சார், திருமாவளவன் RSSல போய் பிஜேபி கூட்டணி இறந்தவர் தானே திருமாவளவன். அவர் தன்னுடைய கொள்கை உறுதியாக இருந்திருந்தாருன்னா பிஜேபியோட கூட்டணி வச்சிருக்க மாட்டாப்புல. அவர் கூட்டணி வச்சுட்டு எங்களை சொல்லக்கூடாதுல்ல. நாங்கள் இது வரைக்கும் RSS பிள்ளை எங்களுக்கு நிரூபிக்கப்படாத ஒரு உண்மையை அவர் சொல்கிறாப்புல. அப்படியே ரெண்டு தடவை பிஜேபியில் கூட்டணி நின்று தோத்துருக்காப்புல. இப்போ ரீசெண்டாக ஸ்டாலின் சாரோட கூட்டணி வச்சிருக்காப்புல. மறுபடியும் அதே மாதிரி எனக்கு அதே போதும், நான் உட்கார்ந்த இடத்துல இருப்பேன், எனக்குன்ற ஒரு பெரிய ஒரு பங்கு மக்களுக்கு நான் அளிக்க மாட்டேன், நான் நல்லா இருந்தால் போதும்னு நினைக்கிறவர் அவர்.
இன்றைய தினம் கூட்டத்துல தலைவருடைய பேச்சு எப்படி இருந்தது, என்ன விஷயங்களை பத்தி பகிர்ந்துக்கிட்டாங்க?
வணக்கம்ண்ணே, முதல்ல எல்லாத்துக்கும் வணக்கம். நான் வந்து ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடி சட்டமன்றத்தில் வந்திருக்கேன். இன்றைக்கி நடந்த கூட்டத்தை நீங்களே லைவாக பார்த்துருப்பீங்க. தலைவரோட ஒரு வெறியான ஸ்பீச் பார்த்துருப்பீங்க, விசிலோட சத்தத்தை ஆக்ரோஷமாக பார்த்துருப்பீங்க. அவரோட எண்ணங்கள் என்னென்னா, மக்களுக்கு நல்லது செய்யணும், நல்லது மட்டுமே செய்யணும், நல்லதை செஞ்சுக்கிட்டு தான் இருக்கணும். அவரோட ஒரே எண்ணம் அதான். கீழ் மட்டத்திலேருந்து அடிமட்ட தொண்டிலேருந்து மிகப்பெரிய அளவுக்கு உயரணுன்ற ஒரு எண்ணம் கொண்டவர் நம்ம தளபதி. அதற்கான ஸ்பீச் தான் இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு.
கூட்டணி இல்லாம முதல் தேர்தலை சந்திக்க போறீங்க, அது எந்த அளவுக்கு வெற்றி சாத்தியம்னு நினைக்கிறீங்க?
ஏன் தலை கூட்டணியில் இன்றைய கூட்டணி இருக்கு,
இல்ல கூட்டணி இது வரைக்கும் யாரும் வரல. இல்ல
மக்கள் கூட்டணி இருக்கு தல. எங்களுக்கு மிகப்பெரிய சக்தியே மக்கள் கூட்டணி தானே. மக்கள் கூட்டணியோட ஒரு பெரிய கூட்டணி நமக்கு தேவையே இல்லையே. இப்போ கூட்டணி கூட்டணின்றாங்கல்ல, கூட்டணி கூட்டணின்றாங்க, கூட்டணி எல்லாமே ஒரே கூட்டணியாக தான் இருக்குது. 2021 என்ன கூட்டணி இருந்ததோ அதே கூட்டணி தான் இப்போ வரைக்கும் அதே கூட்டணி தான் போயிட்டு இருக்கு. புதுசாக எந்த கட்சியுமே சேரவும் இல்லை, எந்த கட்சியும் விலகவும் இல்லை. இடையில சண்டை போட்ட அவங்களே சண்டை போட்டுக்கிட்டாங்க, அவங்களே அவங்களே மாற்றி மாற்றி திட்டிக்கிட்டாங்க, கடைசியில் அவங்களே இணைஞ்சுக்கிட்டாங்க. அதான் கூட்டணி. எங்களோட கூட்டணி, எங்கள் தளபதி கூட்டணி, மக்களோட கூட்டணி, மக்களோட சேர்ந்து பயணிப்போம்ன்ற ஒரே எண்ணத்தில் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
இப்ப ஆட்சியில அதிகாரத்தை பங்குன்னு சொல்லியும் யாரும் தவெகவினரை கண்டுக்கல அப்படின்ற மாதிரி பாக்குறாங்க.
ஆமாம், நாங்கள் எல்லாத்தையும் வரவேற்கிறோம்ல. எங்களுக்கு வரும்போது ஆட்சியிலையும் பங்கு இருக்குது, அதிகாரத்துலையும் பங்கு இருக்குன்றது. ஆனால் இந்த பங்கு அதிகாரம் அதை விட பெரிய பங்கு பண பங்குன்னு இருக்கு. பணத்தை கொடுத்து எல்லாத்தையும் வாங்கிட்டு இருக்காங்க. உண்மைக்கு யாருமே உடன்பாடு இல்லை தல. பணம் இருந்தால் போதும் அப்படின்ற பல கட்சிகள் ரீசெண்டாக இப்போ மோடிஜி அறிவிச்சாப்புல 11 லட்சம் கோடி தேர்தலுக்கு நான் செலவழிக்கிறேன் அப்படின்றப்ப பணத்துக்காக தான் போயிருப்பாங்க. மக்கள் நல்லா இருக்கணும், மக்கள் உயர்த்தணும், அந்த எண்ணத்தை யாரும் போயிருக்க மாட்டாங்க. இது ஒரு குறிக்கோள் பணம். நாங்கள் மக்களோட நிற்கிறோம், அவங்க பணத்தோட நிற்கிறாங்க. எது ஜெயிக்கிறது 2024 தேர்தலில் கண்டிப்பாக தெரியும்.
தலைவர் ஒவ்வொரு முறையும் வந்து பாத்தீங்கன்னா மகளிருக்காக தான் நிறைய விஷயங்கள் பேசுறாரு.
ஆமாம்,
ஆனா அவங்களுடைய மொத்த சப்போர்ட்டும் திமுகவுக்கு தான் இருக்குன்னு தமிழக முதல்வர் சொல்றாரு. அதை எப்படி பாக்குறீங்க?
சொல்லட்டுதல மக்கள் நீங்கள் நேரடியாக போய் விசாரிச்சீங்களா?
இல்ல நிறைய நலத்திட்டங்கள் நாங்க செஞ்சிருக்கோம், பெண்களுக்கு வந்து இலவச பேருந்து 1000 ரூபாய் கொடுக்கறது அப்படிங்கிறத செஞ்சுட்டு
அதாவது ஓகே, இல்லை கண்டிப்பாக அவர் செஞ்சுருக்காங்க, நான் இது மறுக்கலை. ஆனால் அவங்க காசுலையும் செய்யலை, கவர்மெண்டோட பணத்துலேருந்து எழுந்திருக்காங்க. இப்போ ரீசெண்டாக பொங்கலுக்கு 3000 கொடுத்தாங்க, போன வருஷம் அது கொடுக்கல.
3000
ஏன் எலெக்ஷன், இந்த எலெக்ஷன் வருது. இப்போ 3000 கொடுத்து மக்கள் அதை நம்பி 3000 ரூபா கொடுக்குறாங்க. அடுத்தடுத்து நம்ம கொடுப்பாங்க நம்புனா அடுத்த 5 வருஷத்துக்கு ஒரு ரூபா கூட கொடுக்க மாட்டாப்புல. அதே பழைய சீனி பழைய அரிசி அதே தான் வரும். ஆனால் வர்ற சட்டமன்றத்தை நீங்கள் பார்க்க தான் போறீங்க.
கல்லூரி மாணவர்களுக்கு லேப்டாப் கொடுக்கறது ஒரு நல்ல திட்டம் தானே அது?
அது இப்போ தானே நான் அறிவிச்சிருக்காப்புல. முன்னாடி இதுக்கு முன்னாடி இதெல்லாம் இல்லையே. எலெக்ஷன் டேத்துல எல்லாம் கொடுக்குறாங்க, இதுக்கு முன்னாடி எதுவுமே கொடுக்கவே இல்லையே. இந்த எலெக்ஷன் எப்போ வருதோ அதில் தானே கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. எலெக்ஷன் இல்லாமல் நார்மலாக நீங்கள் இருந்தீங்கன்னா கொடுத்தீங்கன்னா நீங்கள் கேட்கறதுக்கு நான் ஆன்சர் பண்ணியிருப்பேன். அதில் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எலெக்ஷன் வரப்போகுது, இன்னும் ஒரு 3 மாதம் எலெக்ஷனு. என்னென்ன இப்போ வந்து அவங்க செலவழிக்கிற அமௌண்ட் எல்லாம் இந்த 5 வருஷத்தில் நம்மகிட்ட இருந்து எடுக்கக்கூடிய ஒரு முதல் தான் அவங்க இப்போ முதலீடாக போட்டிருக்காங்க, வேறு எதுவும் கிடையாது.
திருமாவளவன் அவர்கள் வந்து RSS பெற்றெடுத்த குழந்தைகள் தான் விஜய் அவர்கள் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லி,
சார், திருமாவளவன் RSSல போய் பிஜேபி கூட்டணி இறந்தவர் தானே திருமாவளவன். அவர் தன்னுடைய கொள்கை உறுதியாக இருந்திருந்தாருன்னா பிஜேபியோட கூட்டணி வச்சிருக்க மாட்டாப்புல. அவர் கூட்டணி வச்சுட்டு எங்களை சொல்லக்கூடாதுல்ல. நாங்கள் இது வரைக்கும் RSS பிள்ளை எங்களுக்கு நிரூபிக்கப்படாத ஒரு உண்மையை அவர் சொல்கிறாப்புல. அப்படியே 2 தடவை பிஜேபியில் கூட்டணி நின்று தோத்துருக்காப்புல. இப்போ ரீசெண்டாக ஸ்டாலின் சாரோட கூட்டணி வச்சிருக்காப்புல. மறுபடியும் அதே மாதிரி எனக்கு அதே போதும், நான் உட்கார்ந்த இடத்துல இருப்பேன், எனக்குன்ற ஒரு பெரிய ஒரு பங்கு மக்களுக்கு நான் அளிக்க மாட்டேன், நான் நல்லா இருந்தால் போதும்னு நினைக்கிறவர் அவர்.
இல்ல இப்ப உங்களே அதே மாதிரி தானே சொல்றாங்க, பாஜகவோட பி டீமா செயல்படுறாங்க, அவங்க நேரடியா பாஜக விமர்சிக்க மாட்றாங்க.
சார், இப்போ கூட ரீசெண்டாக கூட தளபதி பாஜக விமர்சிச்சாரு, எங்களுக்கு வந்து பாஜக எதிரி, ஆனால் இப்போதைக்கு யாருன்னா டிஎம்கே. எங்களை அவங்களுக்கு வந்து இது இருக்குது, எங்களுக்கு நீட் தேர்வு இருக்குது, நீட் தேர்வு ரத்து செய்யணும், மதவாத கொள்கை, இதெல்லாமே இப்போ சொன்ன ரீசனாக சொன்னதான் செஞ்சாப்புல. எதுக்குன்னா எப்படி டேரெக்டாக எதுக்க சொல்றீங்களா? இப்போ வந்து நம்ம என்ன சட்டமன்றத்தில் யாரை எதுக்கணுமோ அவ்வளோ தான் எதிர்க்க முடியும் நம்ம. அதனால் டேரெக்டாக டிஎம்கே நாங்கள் எதுக்குறோம்.
வெற்றி பெற வாழ்த்துக்கள்.
கண்டிப்பாக 2026 எங்கள் தளபதி ஆட்சி கண்டிப்பாக மலரும், மக்கள் எல்லாருமே நலன் படுவாங்க, நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும்.